எல்லாரும் காலையில என்ன சாப்பிட்டீங்க? நாம எல்லாரும் இப்போ நம்ம ஸ்கூல்ல தோசை சுட்டு சாப்பிடலாமா? நீங்க தான் தோசை சுட போறீங்க. நான் சொல்ற வடிவத்துல நீங்க தோசை சுடணும். நான் என்ன வடிவம் சொல்கிறேனோ அந்த வடிவத்துல நீங்க என்ன பண்ணணும்? தோசை சுட வேண்டும். சுடலாமா? அப்பா என்ன தோசை சுட்டு தந்தார்? முழு நிலா தோசை. என்ன தோசை? முழு நிலா என்ன வடிவம் உடையது? என்ன வடிவம்? வட்ட வடிவம். முழு நிலா என்ன வடிவம்? வட்டம். சமோசா தோசை சுடுங்க.
எனக்கு இனிமே தான் மிஸ் வருது.
வர்ற வரைக்கும் சுடுங்க. இது என்ன தோசை? சமோசா தோசை எந்த வடிவம் உடையது? முக்கோணம். ஆதிரா சமோசா தோசை அழகா சுட்டிருக்காங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. புவனேஸ்வரி கடலை மிட்டாய் தோசை சுடுங்க.
எனக்கு தெரியும். கீழே ஒரு இழு, கீழே ஒரு இழு. மிஸ் உங்களுக்கு தெரியல. மிஸ் அந்த பாப்பாவுக்கு தெரியல. மிஸ் உங்களுக்கு தெரியல.
இது என்ன தோசை? கடலை மிட்டாய் என்ன வடிவம் உடையது? சதுரத்தின் எல்லா பக்கமும் சமம். சதுரத்தின் எல்லா பக்கமும் சமம். அடுத்து செல்போன் வடிவ தோசை சுடுங்க. இது என்ன தோசை? செல்போன் வடிவ தோசை. என்ன வடிவத்துல இருக்கு? செவ்வகம். என்ன வடிவம்? செவ்வகத்தின் பக்கங்கள் எப்படி இருக்கும்? சமம். செவ்வகத்தின் எதிரெதிர் பக்கங்கள். முழு நிலா வடிவ தோசை. முழு நிலா வடிவ தோசை. போடுங்க.
என்ன அப்படியே போடுங்க. சூப்பரா தான் போடுறாங்க.
இது என்ன தோசை? என்ன தோசை? முழு நிலா என்ன வடிவம் உடையது? வட்டம். என்ன வடிவம்? வளையல் வடிவ தோசை. வளையல் வடிவ தோசை.
தோசை வேண்டுமே எனக்கு, தோசை வேண்டுமே, ஆசையாக ஆசையாக தோசை வேண்டுமே.
Very good. இது என்ன வடிவ தோசை? வளையல் வடிவ தோசை. வளையல் என்ன வடிவம்? வட்டம். புத்தக வடிவ தோசை ஊற்றுங்க. புத்தக வடிவ தோசை. இது என்ன தோசை? புத்தக வடிவ தோசை. புத்தகம் என்ன வடிவம்? புத்தகம் என்ன வடிவம்? செவ்வகம். கைக்குட்டை வடிவ தோசை. இது என்ன வடிவ தோசை? கர்ச்சிப்பு. உங்க கர்ச்சிப்பை திறந்து காட்டுங்க. அந்த கைக்குட்டை பாருங்க, என்ன வடிவத்துல இருக்கு? எல்லா பக்கமும் எப்படி இருக்கு? கைக்குட்டை என்ன வடிவம்? Very good. அடுத்து தோரணம் வடிவ தோசை. தோரணம் வடிவ தோசை வரைங்க. இது என்ன தோசை? தோரண வடிவ தோசை. தோரணம் என்ன வடிவத்தில் இருக்கும்? தோரணம் என்ன வடிவத்தில் இருக்கும்? முக்கோண வடிவ தோசை. அடுத்து பிறந்த நாள் தொப்பி வடிவ தோசை. இது என்ன வடிவ தோசை? முக்கோணம். முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை பக்கங்கள்? எத்தனை முனைகள் உள்ளன? 3 முனைகள். மூகாம்பிகனுக்கு என்ன வடிவ தோசை கொடுக்கலாம்? பூமி வடிவ தோசை. வரீங்க பார்க்கலாம்.
என்ன வடிவம் அது? வட்ட வடிவமான தோசை. இருபரிமாண வடிவங்களை கண்டுபிடிக்கலாமா? முக்கோணம். அவை அனைத்துமே முக்கோணங்களா? முக்கோணங்களுக்கு எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை பக்கம் உள்ளன? 3. எத்தனை முனைகள் உள்ளன? 3. சதுரம். புகழமுதன் எடுத்து வைத்த எல்லா வடிவமும் சதுரமா பாரு. என்னென்ன வடிவம் எடுத்து வச்சிருக்க? கிருத்திக் அபிமன்யு, நீ எடுத்து வைத்த சதுரங்களை என்னங்க? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. வட்டம். எத்தனை வட்டங்கள்? நீங்க எத்தனை வட்டங்கள்? முதலில் முடித்தது யாரு? ரிஷிதாவுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம். திவ்ய சாஷாவுக்கும் கிளாப் பண்ணுங்க. செவ்வகம். லக்ஷன், எடுத்து பாருங்க, எத்தனை செவ்வகம் எடுத்திருக்கீங்கன்னு. 3 செவ்வகம். வெரி குட். முக்கோணம். அவங்க எடுத்தது எல்லாமே முக்கோணமா? வட்டம். எல்லாமே வட்டமா? எஸ், வெரி குட், கிளாப் பண்ணுங்க. செவ்வகம்.
செவ்வகம் எப்படி இருக்கும்?
எதிரணி பக்கம் சமம்.
சதுரம் எப்படி இருக்கும்?
சமம்.
எல்லா பக்கமும் சமம்.
சமம்.
முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் உண்டு?
3.
வட்டத்திற்கு பக்கங்கள் உண்டா? இல்லை. வட்டத்திற்கு பக்கங்கள் இல்லை. கரும்பலகையில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன என்று எண்ணி சொல்லு.
1, 2, 3, 4, 5, 5, 6, 6, 7, 8.
அடுத்து முக்கோணங்களை எண்ணி சொல்லுங்க.
1, 2, 3, 4, 5, 6. தப்பு.
எத்தனை முக்கோணங்கள் உள்ளன?
1, 2, 3, 3. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 2, 3, 4, 5, 6. தப்பு, தப்பு. 2, 3, 4, 5, 6.
நீங்கள் காட்டிய முக்கோணங்கள் அனைத்தும் சரியா? முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள் உள்ளன? எத்தனை முனைப்புள்ளிகள் உள்ளன? அந்த மூன்று முனைப்புள்ளிகளும் மூன்று பக்கங்களும் எந்த எந்த திசையில் இருந்தாலும் அது பேர் முக்கோணம் தானே? நீங்க நிறைய முக்கோணங்களை விட்டுட்டீங்க. மூடப்படாத வடிவங்களெல்லாம் முக்கோணம்னு சொன்னீங்க. நேர்கோடு இல்லாம வளைந்து போயிருக்கிறதெல்லாம் முக்கோணம்னு சொன்னீங்க. நீங்கள் கூறிய முக்கோணங்கள் அனைத்தும் சரியா? பாதி சரியா? மூன்று நேர்கோடுகள் இணைந்து மூன்று முனைப்புள்ளிகளை உருவாக்குவது எல்லாமே முக்கோணம். வளைவு கோடோ அல்லது பக்கங்களோ வெவ்வேறாக இருந்தால் அது முக்கோணம் இல்லை. வளைவு கோடு இருந்தாலும் முக்கோணம் கிடையாது. பக்கங்கள் அதிக எண்ணிக்கையிலிருந்து முக்கோணம் மாதிரி உனக்கு தெரிந்தாலும் அது முக்கோணம் கிடையாது. இப்பொழுது சரியான முக்கோணங்களை மட்டும் எண்ணி சொல்லுங்க.
1, 2, 3, 4, 5.
எத்தனை முக்கோணங்கள் சரியான முக்கோணங்கள்? 5. இப்ப இதே போல் சரியான செவ்வகத்தை கண்டுபிடிக்கிறீங்களா? எது சரியான செவ்வகம் சொல்லுங்க. எத்தனை செவ்வகங்க காட்டுங்க. இரண்டு செவ்வகங்களையும்.
1, 2.
2. செவ்வகத்துடைய பண்புகள் சொல்லுங்க.
4 பக்கங்கள் நான்கு முனைகள் ஒன்று, எதிரெதிர் பக்கம் சமம்.
நேர்கோடுகள் விளையாட்டு விளையாடலாமா? நேர்கோடுகள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைகளையும் நாம் செயல்கள் மூலம் செய்யலாமா? படுக்கை கோடு, சாய்வு கோடு, குத்துக்கோடு. படுக்கை கோடு, சாய்வு கோடு, குத்துக்கோடு, சாய்வு கோடு, குத்துக்கோடு, சாய்வு கோடு, குத்துக்கோடு, சாய்வு கோடு, குத்துக்கோடு, படுக்கை கோடு. கோடு. சாய்வு கோடை மட்டும் வரைந்து சொல்லுங்க, எத்தனை கோடுகள் என்று.
ஒன்று, இரண்டு, இரண்டு, மூன்று, மூன்று.
சாய்வு கோடுகள் எத்தனை? படுக்கை கோடுகளை வரைந்து எண்ணி சொல்லுங்க.
ஒன்று, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
படுக்கை கோடுகளை மட்டும் எண்ணுங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
எத்தனை படுக்கை கோடுகள்? படுக்கை கோடு வரைந்து எண்ணிக்கை எழுதுங்க. குத்து கோடுகளை வரைங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு.
நீங்க வரைந்த கோடுகளை எண்ணுங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
எத்தனை குத்து கோடுகள்?